வணக்கம் தோழர்களே. ஆந்திராவுல துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய பவர் ஸ்டார் பவன் கல்யாண் வாய்க்கு வந்ததை உளறிட்டு நினைச்சதெல்லாம் செஞ்சிட்டு கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகி அவமானப்பட்டுட்டு நிக்கிறாருங்க. திடீர்னு சனாதன காப்பாளரா மாறி இருக்காரு. சிவப்பு சட்டையும் சிவப்பு வேட்டியும் கட்டிட்டு தெரு தெருவா திரியிறாரு. பதினோரு நாள் நாங்க வந்து பயங்கரமா நோன்பு இருந்தேன், விரதம் இருந்தேன் அப்படின்னு மயக்கம் போடுற மாதிரி சீனா போறாரு. தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க, படியை கூட்டுறாரு, தொளிக்கிறாரு, குப்பையை அள்ளுறாரு, மஞ்சளை தடவுறாரு, குங்கும தடவுறாரு. பாக்குறதுக்கு ஒரே காமெடியா இருந்துச்சு போங்க. சனாதனத்தை காப்பாத்துறோன்ற போர்வையில அரசியல் சித்து விளையாட்ட போற போக்குல பண்ணாரு. ஆனா நம்ம ஆட்கள் விடுவாங்களா? அங்க துணை முதல்வர் பவன் கல்யாண் வேறுனா பவர் ஸ்டாரா இருக்கலாம், ஒரு காமெடியனா இருக்கலாம். இங்க வில்லனா இருக்கிற ஆக்டரும் கூட இந்த ஊரு பொறுத்தவரையும் திறமையான தெளிவான அரசியல் சித்தாந்த புரிதல் உள்ள ஹீரோக்களா நடிகர்கள் இருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் பிரகாஷ்ராஜ். அவர் பலார் பலார்னு பல்லு பதினாறும் பேர்ற அளவுக்கு அவர் பேசுவார்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் பவன் கல்யாண்லாம் கூப்பிட்டு சேலஞ்ச் பண்ற அளவுக்கு இருந்தாரு. ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பவன் கல்யாண ஓட ஓட விட்டு அடிச்சு விரட்டினாரு. இந்த வர்றையாயே வெளிநாட்டுல ஷூட்டிங்ல இருக்கேன், முடிச்சுட்டு வர்றேன், முப்பதாம் தேதி உள்ளூருக்கு வந்துருவேன், அப்புறம் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு பதற விட்டாரு. பவன் கல்யாண் போன்ற சந்தர்ப்பவாதிகளுக்கு இதெல்லாம் அல்லு விட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு என்னன்றீங்களா, திடீர்னு எம்ஜிஆர் மேல பேரன்பு வந்திருக்கு. பேரன்புல எம்ஜிஆர கொண்டாடி தீர்த்து எக்கச்சக்கமா வந்து ட்விட்டர் போட்டு தவிச்சு போட்டாரு. பார்த்த பிரகாஷ்ராஜ் நல்லா புளிச்சுன்னு துப்பி இருக்கிறாப்ல. அதை பேசாம இருக்க முடியுமா? எம்ஜிஆரை கொண்டாடுறது ஒண்ணு புதுசு இல்லைங்க தமிழ்நாட்டுல. தேர்தல் வரப்போகுதுன்னு அர்த்தம். எம்ஜிஆரை தூக்கிட்டு சுத்துனானுங்கன்னா, ஜெயலலிதா அவர்களை தூக்கிட்டு சுத்துனானா அவங்க ஏதோ உள்வேலை பார்த்து ஓட்டு பொறுக்க ஆசைப்படுறானுங்கன்னு அர்த்தம். இது தமிழ்நாட்டுல ஏராளமான ஆள்கள் ஏற்கனவே செஞ்சதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல எல்முருகன் அண்ணா பிஜேபி தலைவரா தமிழ்நாட்டுல இருக்காரு. அவர் என்ன பண்ணாரு, எம்ஜிஆர் வேஷமே போட்டார். எம்ஜிஆர் வேஷம் போட்டு வயல்வெளியில கைய நீட்டிக்கிட்டு நான் ஆணையிட்டால் மாதிரி அவ்வளவு வேஷம் கட்டி பாட்டு போட்டு எம்ஜிஆராவே வாழ்ந்தெல்லாம் காட்டினாரு. அதுல நாலு சீட்டு பிச்சை கிடைச்சது. அதுக்கப்புறம் வந்த நம்ம ஆட்டுக்குட்டி பிஜேபியில இருந்து வந்தவரை சொல்றேன், நம்ம ஆட்டுக்குட்டி அளந்து விட்டாரு. பாத்தீங்கன்னா தேர்தல் வந்துருச்சுன்னா ஆட்டுக்குட்டி சரணடைஞ்சிருவாரு. என்னங்க ஜெயலலிதா, ஜெயலலிதா விட எங்க அம்மாவும் என் மனைவியும் ஆயிரம் மடங்கு வசந்தவங்க தெரியுமா அப்படின்னு கேட்ட அதே ஆட்டுக்குட்டி தேர்தல் பிரச்சாரத்துல எம்ஜிஆர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, ஜெயலலிதா எப்படிப்பட்டவர் தெரியுமா அப்படின்னு உருட்டி விட்ட கதையெல்லாம் பார்த்திருக்கோம். கட்சி பிடிக்காது அதிமுக, ஆனா எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவும் உருட்டி விடுவானுங்க, அவங்க மாதிரி உண்டா அப்படின்னு. அப்படியே வந்தீங்கன்னா நம்ம அண்ணாத்த சீமான் காது கருக கருக கதை சொல்றதுல சீமான அடிச்சுக்கவே முடியாது. நான்லாம் அப்பவே அப்படின்னு அப்படியே கம்பீரமா கையை தூக்கி நின்னாருன்னா அம்புட்டு பொய்யையும் நம்புற அளவுக்கு சொல்லுவாரு. அந்த அண்ணாத்த படார்னு காலில் விழுந்துருவாரு. தேர்தல் வந்தா தேர்தல் வந்தா எம்ஜிஆரை கொண்டாடுறது என்ன, ஜெயலலிதாவை கொண்டாடுறது என்ன, விஜயகாந்த கொண்டாடுறது என்னன்னா அத்தனை பேர் காலையும் விழுந்து எந்திரிச்சு வருவார். ஏன்னா அவருக்கு தேவை ஓட்டு, அதை காட்டி அவருக்கு தேவை பெட்டி, அதை வச்சு அவருக்கு தேவை சோறு, அதை வச்சுட்டு ஆடுவாரு. அதுக்காக அவரும் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கொண்டாடி தீர்த்தவருங்க. இப்ப வந்த பீஸ் தான் பவன் கல்யாண். அதிமுக கட்சி ஆரம்பிச்சு ஐம்பத்தி மூணு வருஷம் ஆச்சு. அதனுடைய ஆண்டு விழாவை கொண்டாடுறாங்க. அக்டோபர் பதினேழாம் தேதியில இருந்து அவங்க விழாவை தொடக்குறாங்க. அந்த விழாவுல நிறைய மாநாடுகள், மீட்டிங், பொதுக்கூட்டம் எல்லாம் வைக்க போறாங்க. உடனே பவன் கல்யாண் அங்க ஆடி சாமி ஆடிட்டு தெரிஞ்சவரு, படிப்படியா ஏறி இறங்குனவரு, அங்க போய் உண்ணாவிரதம் இருந்துகிட்டு இருந்தவரு திடீர்னு முழிச்சுக்கிட்டாரு. எம்ஜிஆர் எல்லாம் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர்லாம் அப்படிப்பட்டவருங்க. எம்ஜிஆர் ரொம்ப நல்லவருங்க. அவர் ஆட்சி காலம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? உருட்டி இருக்காரு. அவர் எம்ஜிஆரை பத்தி புகழ்ந்து பாராட்டி அப்படியே கண்ணீர் மல்க போட்ட எக்ஸ் தளத்துல போட்ட பதிவுக்கு அப்படியே உள்ளம் உருகுதையான்னு நன்றி கடன் செலுத்தியிருக்காரு நம்ம ஐயா எடப்பாடியாரு. இந்த சீன் எல்லாம் பார்த்தா மக்கள் கடுப்பாயிட்டாரு. அதுலயும் பவன் கல்யாண் விட்ட நூல் இருக்கு பாருங்க, அது வேற லெவல் நூலுங்க. எம்ஜிஆர் பாரம்பரியம் மிக்கவரா, புரட்சி தலைவி தொலைநோக்கு பார்வை உடையவராம். இவங்கெல்லாம் வெளியே உட்காந்து பாடுறதுக்கு அந்தண்ட இருந்து புலம்புறது நமக்கு தெரியுது. எம்ஜிஆரா ஜெயலலிதாவா நமக்கு எதிரி இல்லைங்க, கொள்கை முரண் அவங்க கிட்ட இருக்கு, அவ்வளவுதான். எம்ஜிஆர் காலகட்டத்துல அவர் திமுகவுல இருக்கும்போது கடவுள் மறுப்பு கொள்கையை அவர் கையில வச்சிருந்தாரு. காங்கிரஸ்ல இருக்கும்போது நெத்தியில திருநீர் பூசிக்கிட்டு ஒரு மணியை மாட்டிக்கிட்டு திரிஞ்சவரு திமுக வந்தோடனே இந்த கடவுள் நம்பிக்கையில மத நம்பிக்கையில போடுற அடையாளங்களை எல்லாம் மறுத்தாரு. ரெண்டாவது அவர் கொண்டாடிய ஒரே பண்டிகை பொங்கல் பண்டிகையா இருந்துச்சு. ஆக அதுல அவர் தெளிவா இருந்தாரு. சித்தாந்த ரீதியா இருந்ததுனாலதான் அவர் கடவுள் நம்பிக்கையுடைய படங்கள்ல நடிக்க மறுத்தாரு. இதனால பல படங்கள் அவர் கைவிட நேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல அவர் தெளிவா இருந்தாரு, யாரையும் அவமதிக்கல, நான் என் அளவுக்கு கரெக்டா இருந்துக்கிறேன்னு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் தூக்கிட்டு வந்து சனாதனத்துக்குள்ள போடுறாங்க பாருங்க, அங்கதான் ட்விஸ்டேங்க. ஜெயலலிதா அவர்கள் கூட பிஜேபியை கடுமையா எதிர்த்தவங்க. கடைசி காலகட்டத்துல பிஜேபியை இவரை போல யாரும் எதிர்க்கல. பிஜேபியோட இனி வாழ்நாளே நாங்க கூட்டணி வச்சுக்க மாட்டோம்னு சொன்னவங்க ஜெயலலிதா. அது மட்டும் இல்ல, அந்த மூணு திட்டங்கள் இருக்கு பாருங்க, உதய்மின் திட்டம், ஜிஎஸ்டி, நீட்டு, இதுக்கெல்லாம் கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னவங்க ஜெயலலிதா. கடுமையா பிஜேபி எதிர்த்தவங்கள ஒரு ஆளு ஜெயலலிதா. அவங்களை கொண்டு வந்துட்டு என்ன சொல்றான்னா, பிஜேபிக்கு ஆதரவாளர் மாதிரியும் சனாதன பாதுகாவலர் போலையும் ஒரு பிம்பத்தை கட்டுறாங்க. அவங்க திட்டமிட்டு சனாதனத்தை பாதுகாத்தாங்களா அதான் அப்படின்றதெல்லாம் வேற. ஆனா அரசியலா பொது எதிரியா அவங்க முன் வச்சது பிஜேபி. அதுல அவங்க தெளிவா இருந்தாங்க. அந்த இடத்துல நாங்களும் அவங்களை ஆதரிக்க தெளிவா இருக்கிறோம். தலைமுறை தலைமுறையா லட்சக்கணக்கான மக்களை ஊக்கப்படுத்தினாங்களா இவங்க, ரைட்டு. எல்லோருக்கும் எல்லாம் என்று கிடைத்திட செய்தாங்க. இதுல எந்த இடத்துல இருந்து பார்த்தாருன்னு எனக்கு புரியல. இன்னொன்னு, எம்ஜிஆர் உடைய ஆட்சி மீது ஒரு மிகப்பெரிய விமர்சனம் உண்டு. எம்ஜிஆர் உடைய ஆட்சியில் சாமானிய மக்களுக்கு என்ன கிடைத்ததுன்னு ஆய்வுகளே உண்டு, நீங்க போய் படிங்க.
அவர் சினிமாவில் நல்ல ஹீரோவா நடிச்சாரு. அவருடைய ஆட்சி காலம் நீண்ட நெடுங்காலம் இருந்தது. இன்னும் சொல்ல போனா திமுக விட அண்ணா திமுக தான் அதிக நாட்கள் ஆண்ட கட்சி. ஆனா அந்த கட்சியினால அந்த ஆட்சியினால யார் பயன்பெற்றார்கள்ன்றது கேள்விக்குறி. அவங்க ஆட்சி காலத்துல ஏழை எளிய மக்களினுடைய முன்னேற்றம் என்பது மிக குறைந்த அளவு. இது இது வந்து மிகப்பெரிய ஆய்வுக்கு பின்னாடி முன்வைக்கப்பட்ட உண்மை. சும்மா உட்கார்ந்துட்டு எல்லாரையும் போல கண்ணை மூடிட்டு அடிச்சு வருதுன்னு இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப மோசமான அரசியலுக்கு உதாரணம். நமது அனைவருக்கும் கலங்கரை விளக்கமாக எம்ஜிஆருடைய ஆட்சி இருந்தது. அந்த ஆட்சியை வலுவாக பாதுகாக்கிற பொறுப்பு எடப்பாடியாருக்கு இருக்கு, வாழ்த்துக்கள் தான் சொல்லியிருக்காரு. உடனே எடப்பாடியார் உண்மையிலே எம்ஜிஆருடைய பிரதிநிதி மாதிரி அப்படியே அடிச்சு விட்டாரு. நமக்கு சிரிப்பு தான் வருது. ஒருத்தர் ஒரு காவி கும்பலினுடைய பிரதிநிதி உங்களை கையில தூக்குறான்னா, உங்கள் அடையாளங்களை கையில எடுக்கிறான்னா, உங்கள் அடையாளங்கள் மேல் போதை மருந்து தடவிய புகழாரங்களை சூட்டுறான்னா, இதுல கவனமா இருக்க வேண்டியது யாரு? எடப்பாடி. ஏன்னா அங்க அது காவி கும்பலோட தொடர்புல இருக்கிற ஒரு பீஸ், அங்க பிஜேபியோட தொடர்புல இருந்துகிட்டு சனாதனத்தை தூக்கி பிடிச்சிட்டு திரிற ஒரு பீஸ், நீங்க திராவிட சித்தாந்தத்தை உயர்த்தி பிடிக்கிற ஒரு கட்சி. அந்த ஆள் உட்கார்ந்து புகழ்ந்து அப்படியே பரப்புறாருன்னா நீ சந்தேகப்படணும், பல்ல காட்டிட்டு சிரிச்சிட்டு இருக்க கூடாது. அத முதல்ல எடப்பாடியார் புரிஞ்சுக்கணும். இத கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு அடிச்சவரு நம்ம தோழர் பிரகாஷ்ராஜ் பிரிச்சு விட்டுருக்காரு. இந்த சன் டிவில ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, அதுல அவர்கிட்ட கேக்குறாங்க, இந்த பவன் கல்யாண் அரசியல் எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேக்குறாங்க. அவர் ரொம்ப சிம்பிளா அழகா சொன்னாருங்க. ஒரு கிரவுண்ட்ல ஃபுட்பால் மேட்ச் நடக்குது, அங்க யார் போவாங்க? ஃபுட்பால் மேட்சை பார்க்க ஆடியன்ஸா போவாங்க கொஞ்சம் பேரு. அப்புறம் ரெண்டு டீம் இருக்கு, ரெண்டு டீம்ல விளையாட போயிருப்பாங்க. அதுக்கு நடுவுல நின்னு ரெஃபரியா இருந்து ஒருத்தர் வந்து நல்லது கெட்டது சொல்லிக்கிட்டு விளையாட்டு எப்படி போகுதுன்னு தீர்ப்பு சொல்லிட்டு உட்கார்ந்துருப்பாரு. அங்க யாரா வேணாலும் போகலாம். ஆனா அங்க இருக்கிற ஒரு பிசிஆர்னா, பந்தா இருக்கிற பிசிஆர்னா பவன் கல்யாண். இவங்க எல்லாருக்கும் ஒரு ரோல் இருக்குங்க. ஆடியன்ஸ் கூட விருப்பப்பட்ட ஒரு அணிக்கு கை தட்டுவாங்க, விளையாட்டு வீரர்கள் தன் அணிக்கு விளையாடுவாங்க, ரெஃபரி நடுநிலையா நின்னு ரெண்டு அணியும் செய்யற தப்ப சுட்டி காட்டுவாரு, கோலை பாராட்டுவாரு, அந்த வேலையை பார்ப்பாரு. ஆனா இந்த பந்து ரெண்டு பேர் கால்லயும் உதப்பட்டுக்கிட்டே இருக்கும். உதப்பட்டு அது பாட்டு கோல் போஸ்டுக்கும் இந்த கோல் போஸ்டுக்கும் ஆடிக்கிட்டு இருக்கும். அதுதான் பவன் கல்யாண்ட்டாருங்க. பெரிய அசிங்கமா போச்சு குமாரு அப்படின்ற சீன் தான் அங்க அவமானமா போச்சு. அதுலயே அவர் கேக்குறாரு, பவன் கல்யாண் வெக்கம் சூடு சொரணை எதுவுமே இல்லாத ஒரு ஆளுங்க. யார் வேணாலும் மிதிக்கலாம், யார் வேணாலும் அடிச்சு ஓட விடலாம், யார் வேணாலும் ஆடலாம் அப்படின்ற ஒரு பீஸ் தான் பவன் கல்யாண் அப்படின்னு மூஞ்சிக்கு நேரா புளிச்சுட்டாரு. என்ன அடிங்க. அதுல அவர் இன்னொன்னு சொன்னாரு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பெரியார பயங்கரமா பாராட்டி பேசினாருங்க, இப்ப என்ன இந்த பக்கம் வராருன்னு கேக்குறாரு. அதுதான் நானே பவன் கல்யாண் பேச்சு பல பல பேச்ச கேட்டிருக்கேனே, சமூக வலைத்தளங்கள் நிறைய கிடைக்குது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் பொதுவான ஆளுன்னு சொன்னவரு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் மகளே கிறிஸ்தவர் அப்படின்னு சொன்னவரு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சமூக நீதியை பேசிட்டு இருந்தவரு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பெரியாரை கொண்டாடிட்டு இருந்தவரு, கழுத தேஞ்சு கட்டெரும்பான கதையா அவர் எங்க வந்து நிக்கிறாரு? பிஜேபி காவி கும்பலுடைய சாணியில வந்து கிடக்குறாரு. அது கேக்குறாரு Prakashraj. Periyar எங்க, பிஜேபி எங்க? கரெக்ட் தானேங்க? பெரியார் எங்க சமூக நீதி காப்பாளரு, பிஜேபி சனாதனத்தை புடிச்சு தொங்கி மக்களை அடிமைப்படுத்துகிற ஒரு கும்பல். சேகுவாரா எங்க, பிஜேபி எங்க கேக்குறாருங்க. பெரியார் சேகுவாரா அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த இந்துத்துவ அமைப்புகள், இந்த பிஜேபி ஏணி வச்சாலும் எட்டுமாயா? என்னய்யா நீங்க பேசுறீங்க, எங்க இருந்து எங்க வந்து விழுந்து கிடக்குற அப்படின்னு அசிங்கப்படுத்தி விட்டாருங்க. அதான் சொல்றாரு, ரிவர்ஸ்ல வர்றான். அவர் சொல்லு மாதிரி சிரிப்பே வந்துருச்சுங்க. ரிவர்ஸ்ல வர்றான், நீங்க வந்து இப்படிதானே போவாங்க வளர்ச்சின்றது, மேல இருந்து கீழே இறங்கிட்டு இருக்க, ரிவர்ஸ்ல போறான். சந்தர்ப்பவாதிங்க, சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி, தனக்கு சோத்துக்காக எதை வேணாலும் செய்யறவர்னு கண்ட மாதிரி அடிச்சு ஆடி இருக்காருங்க. இந்த நாடகம்லாம் மக்கள் மத்தியில ரொம்ப நாள் நிக்காதுங்க. இந்த நாடகம் மக்கள் மத்தியில ரொம்ப நாள் நிக்காது. ஏன் தெரியுமா? ஒரு நடிகர் பல வேஷத்துல நடிச்ச மக்கள் கொண்டாடுவாங்க, ஆஹா எப்படி நடிச்சிட்டாரு தெரியுமா அப்படின்னுவாங்க. ஆனா அரசியல்ல ஒரு கட்சி நீ பின்னாடி நிக்கணும், ஒரு சித்தாந்தத்தை தெளிவா இருக்கணும், அந்த சித்தாந்தத்தின் பின் ஸ்ட்ராங்கா நிக்கணும், அதுதான் அரசியல், அதான் மக்கள் விரும்புவாங்க. ஆனா இவர் சுயநலவாதி, அதனால பிழைப்பு வாதத்துக்காக நிறைய பேசுறாரு. ஐயோ சனாதனம் ஆபத்தில் இருக்கு அப்படின்றாரு. சனாதனம் எங்க ஆபத்துல இருக்கு, பிஜேபி தான் ஆபத்துல இருக்கு அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி டம்முன்னு போட்டாரு பாருங்க. வேற லெவலுங்க. ஒரு தெளிவான பார்வை உடைய ஒரு கலைஞன் இந்த சமூகத்திற்கு பயன்பாடு உடையவர். தெளிவற்ற பார்வையும் சந்தர்ப்பவாத அரசியலும் கையில் எடுக்கிறவர்கள் கலைஞர்களாக இருக்க வாய்ப்பில்லை. அவர்கள் பிழைப்புவாதிகள், தான் பிழைக்கிகள். அதுதான் பவன் கல்யாண. இவரு ஒரு சமூக நீதிக்கான கலைஞன். ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியுதாங்க? அரசியல் தெளிவு இருந்தா இந்த வித்தியாசத்தை தெளிவா புரிஞ்சுக்கலாம். நமக்கு என்ன, பவன் கல்யாண் போற வரங்கட்டெல்லாம் மிதி வாங்குறாரு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா பொலேர் பொலேர்னு புடனடி வாங்கிட்டு ஐயோ குத்துதே கொடையுதேன்னு உருண்டுட்டு இருக்காருன்னா அது பிரகாஷ்ராஜ் அவர்கள் ஒரு மாதிரியா தாங்க அடிக்கிறாரு, சும்மா வச்சு வெளுக்கிறாரு, அடிச்சு காய போடுறாரு. அதை தாண்டி சில பீசுங்க நிக்குதுங்கன்னா பிழைப்புவாதம்.